வீடியோவோட ஆரம்பத்திலேயே என்னுடைய கிரெடிட் லிமிட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாங்க. அதாவது எனக்கு இந்த அப்ளிகேஷன் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்த அப்ளிகேஷன் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா எனக்கு வீட்டில் ஒரு சில பொருட்கள் தேவைப்படுது அப்படின்றக்குள்ள இதில் எனக்கு டக்கு டக்கு டக்குன்னு வந்து ஆப்ஷன் கிடச்சிது, பர்சனல் லோனும் கிடச்சிது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் கிடச்சிது. அதை தான் நான் உங்கள்கிட்ட இன்றைக்கி பகிர்ந்துக்க போகிறேன். இதில் எனக்கு லிமிட் அப்படின்றது இருபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூற்றி பதினோரு ரூபா. எனக்கு இப்போ அவைலபிள் லிமிட் அப்படின்றது பதினாலாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒரு ரூபா வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. சிபில் ஸ்கோர் ஐநூற்றி எழுபத்தி மூணு இருந்ததுன்னா சாரி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இருந்ததுன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்ற உங்களுடைய கேள்வி எனக்கு புரியுது. ஆனால் நம்ம ஒரிஜினல் சிபில் ஸ்கோரை இப்போ போய் செக் பண்ணி பார்க்கலாம் இருங்க. எப்போவுமே இதில் எனக்கு எழுநூற்றி ஐம்பத்தி மூணு தான் காமிச்சிட்டு இருக்கு. இது என்ன கணக்கில் காமிக்குது அப்படின்றது எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. இங்கே பாருங்க, அதாவது ஜிபேல வந்து நான் உங்களுக்கு இதை செக் பண்ணி காமிக்கிறேன். கூகுள் பேல அதாவது எழுநூற்றி நாற்பத்தி ஆறு தான் இருக்குது. ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது இப்போ கரண்ட் மந்த்துக்கான அப்டேட்டுங்க இதில் இருக்குது. நெக்ஸ்ட் ரிப்போர்ட்டிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி ரெண்டு நாளுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் ரிப்போர்ட்டிங் நடக்கும் அப்படின்றத வந்துட்டு இதில் இவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. எப்பவுமே உங்களுடைய சிபில் ஸ்கோர் நீங்கள் அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஜிபேவை பயன்படுத்துறது பெட்டர். ஏன்னா இப்போ வந்துட்டு ஆர்பிஐ சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்துட்டு சிபில் ஸ்கோரை எப்பவுமே சரி எல்லாருமே அக்யூரேட்டாக காமிச்சிடணும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்துட்டு சரி பண்ணுறதுக்கு நீங்கள் காசு வாங்கிட்டு பண்ணிக்கோங்க, அதனால் இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக காமிச்சிடணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த நம்ம முதல்லலாம் என்ன பண்ணுவோம், எங்கேயோ போய் செக் பண்ணுவோம், அதில் ஒரு மாதிரி காட்டும், சிபிலில் பை பண்ணி செக் பண்ணால் அதில் ஒரு மாதிரி காட்டும். பட் இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது, எல்லாத்தையுமே சுகராக வந்துட்டு காமிக்கணும் அப்படின்ட்டாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு வந்துட்டு இதை காமிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அமௌண்ட் இது. இதில் வந்துட்டு இவங்க அந்த அப்டேட்டிங்னால சில பிரச்சனை இது வரும். பட் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா இதில் வந்து காமிச்சிருக்காங்க. லிமிட் நமக்கு டக்கு டக்குன்னு ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இதில் நான் ஒரு நாள் கூட பேமெண்ட் டிலேடே கிடையாதுங்க. ரொம்ப வருஷமாக லாஸ்ட் த்ரீ இயராக வந்துட்டு இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். நான் இதில் வந்துட்டு எனக்கு அந்த டிலேடு பேமெண்ட் அப்படின்றதே கிடையாது. எப்போவுமே கரெக்டாக அந்த டைமுக்கு வந்துட்டு பிஃபோர் இயர்லியாக பேமெண்ட் பண்ணிடுவேன் இதை பொறுத்த வரைக்கும். அண்ட் இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா டைம்லி பேமெண்ட் அப்படின்றத முப்பத்தி ஒன்று பண்ணியிருக்கோங்க. முப்பத்தி ஒரு பேமெண்ட் அப்படின்றத டைமில் பேமெண்ட் பண்ணியிருக்கோம். அதுவும் இயர்லி பேமெண்ட் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேயும் நம்ம அதே தான், நமக்கு வந்து டிலேடு பேமெண்ட் அப்படின்றது இதில் கிடையாது. இதில் டிலே பேமெண்ட்டே கிடையாது, இதில் பாருங்க ஜீரோ இருக்கு. சரி, இப்போ வந்துட்டு என்னுடைய பர்சனல் டீட்டெயில் என்ன கேட்டிருக்காங்க, என்னுடைய மெயில் ஐடி, அடுத்தது என்னுடைய மொபைல் நம்பர், லாங்குவேஜ், அடுத்தது என்னுடைய பெயர், முழு நேம், ஆதார் பேனில் என்ன இருக்கோ அதே மாதிரி முழு நேம், அடுத்தது நம்ம என்ன ஜெண்டர், அடுத்தது நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் பேன் கார்டு நம்பர். இது மட்டும் தாங்க கேட்டிருக்காங்க, வேற எதுவுமே இதில் கேட்கல. அப்புறம் நான் லோன் மாதம் மாதம் எவ்வளோ கட்டுறேன்னு பாருங்களேன். இவங்க வந்துட்டு நம்ம என்னென்ன இதில் பேமெண்ட் எடுக்கிறோமோ அதை அதெல்லாம் இங்கே ஆட் பண்ணி ஆட் பண்ணி வச்சு ஒரே இஎம்ஐயாக தான் நமக்கு காட்டுவாங்க. இப்போ நான் இதில் வந்துட்டு ஒரு அது வைப்ரேட்டிங் மிஷின் வாங்கியிருக்கேன், அப்புறம் மொபைல் வாங்கியிருக்கேன், அதுக்கப்புறம் டேபோட சார்ஜர் வாங்கினேன், பர்ஃப்யூம் வாங்கினேன், இதெல்லாம் வாங்கினேன். அதெல்லாம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே கால்குலேஷன் பண்ணி பாருங்கள், எழுநூற்றி பதினொன்று ஒன்று இது வந்துட்டு பர்ச்சேஸ் அமேசான் மூலிமா பண்ணியிருக்கோம். அப்புறம் கிஃப்ட் வவுச்சர் அப்படின்றது இருக்குது பாருங்கள். அப்புறம் டைட்டன் மென் வாட்ச், அதாவது மெட்டல் வாட்ச் ஒன்று வாங்கியிருந்தேன் நான். ஸோ அது அதெல்லாமே இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி ஆட் பண்ணி காமிச்சிருக்காங்க பாருங்கள். டோட்டலாக நம்மளுடைய மந்த்லி இஎம்ஐ அப்படின்றது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா வருதுங்க. இது வந்துட்டு ஜூலை மந்த்துக்கான இஎம்ஐ. டுவெண்ட்டி ஃபைவ் ப பர்சன்டேஜ் வந்துட்டு உங்களுக்கு லிமிட் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நம்ம வந்துட்டு சாரி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா கட்டுறோன்னா வச்சுக்கோங்களேன், இதில் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுவா அப்படியே வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும் இதில் லிமிட்டாக. இதில் ரீபேமெண்ட் வந்துட்டு நீங்கள் முன்னாடியே பண்ணிக்கலாங்க, பிரச்சனையே கிடையாது. அது உங்களுடைய விருப்பம் தான். இப்போ கூட எனக்கு அதில் ரீபேமெண்ட் ஆப்ஷன் காமிக்கிறாங்க பார்த்தீங்களா, பே நவ் அப்படின்றது. அதை கொடுத்தனா அடுத்த மாதம் வரும், அதை கொடுத்தனா அதுக்கு அடுத்த மாதம் வரும். ஆனால் இதில் இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க, அதாவது இயர்லியாக பேமெண்ட் பண்ணால் ஆயிரம் ரெண்டாயிரம் வந்துட்டு சேவ் பண்ணுற மாதிரி. பட் இப்போ அந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் டிசேபிள் பண்ணி வச்சுட்டாங்க போல். எனக்கு அந்த ஆப்ஷன் இப்போ காமிக்கவே மாட்டேங்குதுங்க. பட் அது இருந்ததுன்னா இப்போ நான் இதையும் வந்துட்டு க்ளோஸ் பண்ணி முடிச்சிருவேன் நான். நம்ம இவ்வளோ நேரமாக பார்த்துட்டு இருந்த அப்ளிகேஷன் யாருன்னு கேட்டிங்கன்னா ஸ்னாப் மின்ட் அப்படின்ற அப்ளிகேஷன் தாங்க. ஜீரோ பர்சன்டேஜ் இஎம்ஐ, அதாவது ஜீரோ காஸ்ட் இஎம்ஐ அப்படின்னு சொல்லுவாங்க, நோ காஸ்ட் இஎம்ஐன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான். Snapmint buy now pay in E M I அப்படின்றது இதனுடைய concept concept four point six star வந்து கொடுத்துருக்காங்க. நாலாயிரம் பேர் சாரி நாலு லட்சம் பேருக்கு மேலே ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. இதுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு டென் மில்லியன் டவுன்லோட்ஸ் அப்படின்றது இருக்குது இந்த அப்ளிகேஷன். பாருங்க, நான் இதை டவுன்லோட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் அப்டேட்டிங் வந்து twenty eighth May two thousand twenty five அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அபவுட்டில் போய் செக் பண்ணக்குள்ள இதில் நிறைய ஆப்ஷன் இருக்கும். பர்சனல் லோன்லாம் இதில் நீங்கள் எடுத்துக்கலாங்க. அதாவது பர்சனல் லோன் அதிகபட்சமாக நாற்பதாயிரம் அப்படின்ற கான்செப்டில் வந்துட்டு இவங்க கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட் இருபத்தி ஒம்போதில் லான்ச் செய்யப்பட்ட ஒரு அப்ளிகேஷன் தான் இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும். மற்றபடி இதில் நீங்கள் எங்கே வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அப்ளிகேஷன் உள்ளே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். இங்கே பாருங்கள், அதாவது மொபைல் வேணுமா மொபைல் வாங்கிக்கலாம், இல்லை நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் பொருள் வாங்குறீங்களா வாங்கிக்கலாம். ஆனால் இதில் ஒரு சில இதுக்கெல்லாம் நீங்கள் இன்ஷியல் அமௌண்ட் வந்துட்டு கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் இதுலேயே வந்துட்டு வெறும் பத்தொம்போது ரூபா பாருங்க, pay on low கா லோ மினிமம் அமௌண்ட் அப்படின்றது ஒன்று இருக்கும். அதாவது வந்து நமக்கு டவுன் பேமெண்ட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த டவுன் பேமெண்ட் வெறும் பத்தொம்பது ரூபா கட்டினா கூட நீங்கள் வந்துட்டு பொருள் அப்படின்றது வந்துட்டு இதெல்லாம் வாங்க முடியுங்க. அந்த மாதிரி ஆப்ஷன் எனேபிள் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நான் இதை கிளிக் பண்ணுறேன் பாருங்களேன், ரொம்ப சிம்பிள் தான். இதில் நீங்கள் இஎம்ஐ அப்படின்றது போடுறது பாருங்க, பே நவ், அதாவது பத்தொம்பது ரூபா நீங்கள் கட்டினீங்கனாலே இந்த வாட்ச் உங்களுக்கு வந்துட்டு வந்துரும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து நாய்ஸ் பிராண்டே நம்ம வந்து செலக்ட் பண்ணிப்போம். இதில் செலக்ட் பண்ண உடனே இது என்ன ஆகும்னா இப்படி தான் லோடிங் ஆகும். இங்கே லோடிங் ஆகணும்னா இங்கே பாருங்கள், சூஸ் டவுன் பேமெண்ட் அப்படின்னு வருது இல்லைங்களா. இந்த டவுன் பேமெண்ட்டில் இங்கே பாருங்கள், ஜீரோவில் கூட நம்ம டவுன் பேமெண்ட் வச்சுக்கலாம். ஜீரோவில் வச்சா ரெண்டு மாதம் போட்டிங்கன்னா அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வருது. இங்கே வந்து டவுன் பேமெண்ட் அதிகமாக கட்டுறேன் அப்படின்னீங்கன்னா ஐநூற்றி நாற்பது ரூபா தான் வருது.
இதில் பர்சன்டேஜ் உங்களுக்கு மந்த்லி எவ்வளோ பர்சன்டேஜ் வரும்னு முதல் கொண்டு போட்டுருவானுங்க பாருங்க. இதுதான் சூப்பர் மேட்ரு. அதாவது பர் மந்த்துக்கு வந்துட்டு ஜீரோ பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் அப்படின்றது நீங்கள் மூணு மாதம் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ். ஆனால் என்ன பொறுத்தவரைக்கும் ஜீரோ பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் போடுங்க. இல்லைன்னா வந்துட்டு ஜீரோ காஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து டேரெக்டாகவே ஃபோர்டீன் பர்சன்டேஜ், இல்லை வந்துட்டு ரெண்டு மாதத்தில் கட்டிங்கன்னா ஜீரோ பர்சன்டேஜ் அப்படின்றது இதில் வந்துடும். வட்டியே கிடையாது. இது வந்து ப்ளூடூத், இதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்றது எல்லாமே நீங்கள் எப்படி அமேசானில் பேமெண்ட் பண்ணால் உங்களுக்கு டேரெக்டாக உங்களுடைய வீட்டு அட்ரஸ்க்கு வருமோ அதே தான். அடுத்த ஆப்ஷன் இஎம்ஐ நீங்கள் செலக்ட் பண்ணி போட்டிங்கன்னா அடுத்தது அதுக்குள்ளே தான் போகும். சில நேரங்கள் நீங்கள் வந்துட்டு ஒரு அமௌண்ட்டு செலக்ட் பண்ணுறீங்களா, அதை விட வந்துட்டு அதிகமாக ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் இருந்தால் கூட கொடுப்பாங்கங்க. அந்த மாதிரியே வந்துட்டு இதில் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து நிறையா இருக்குது. விவோ ப்ராடக்ட்டு, மொபைல் வாங்குறது, இல்லை அமேசான்குள்ளே போய் நீங்கள் பொருளை வாங்கணும், ஸ்விக்கியில் வந்துட்டு நீங்கள் ஆர்டர் கொடுக்கணுன்னா கூட இதன் மூலியமாகவே வந்துட்டு கொடுத்துக்கலாம். மிந்த்ரா, ஜிப்டோ, இந்த மாதிரி நிறையா இருக்குது பாருங்கள். ஜொமேட்டோ, இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. இது அப்படியே இஎம்ஐயாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். கிரெடிட் கார்டு மாதிரி தான். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு என்னென்னா தேவையில்லாத விஷயங்களுக்கு இதை வாங்காதீங்க. ஃப்ளைட் டிக்கெட்டு கூட புக் பண்ணிக்கலாங்க. இது இப்போ வந்துட்டு இந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஃப்ளைட் டிக்கெட்டு, ட்ராவலிங்கு இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். நான் மேட்ரஸ் கூட இதன் மூலியமாக தான் வாங்கியிருந்தேன். அடுத்து மொபைல் பார்க்கலாம் பாருங்கள். எல்லா பிராண்டுமே இருக்குது. ஆப்பிள் கூட இருக்கும். ஆனால் ஆப்பிள் வந்துட்டு ரீயூஸ் வந்துட்டு ப்ராடக்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுதான் வச்சுருக்காங்க. இது ஏதோ புதுசு நினச்சி டபுக்குன்னு போய் கொடுத்துறாதீங்க. ரீயூஸ் அப்படின்ற ரீபப்ளிசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் இதில் வச்சுருக்கிறாங்க. ஆக்சுவலி நான் அதில் மொபைலில் இன்னும் வாங்கலை. பட் நான் வந்து மற்றது எல்லாமே வாங்கினேன். இயர்பட் வாங்கினேன். இதிலே போட்டிருப்பாங்க புது மொபைல் பழைய மொபைல் அப்படின்ற மாதிரி வந்துட்டு. இங்கே பாருங்க, டேப் இருக்குது, டேப்லெட்லாம் இருக்குது பாருங்க. நான் டேப்லெட் தான் ஒன்று வாங்கணும் வீடியோ எடிட்டிங் வந்துட்டு. இப்போ இதில் செலக்ட் பண்ணிட்டோமா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா. இப்போ பாருங்களேன், இதில் வந்துட்டு இப்போ பார்த்தீங்களா, நான் முதல்ல சொன்னேன்ல, இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து டவுன் பேமெண்ட்டு கம்மியாக கட்டணும். ஆனால் உங்களுக்கு லிமிட் இருக்குது. இப்போ சாரி அதிகமாக கட்டணும். இப்போ இந்த ஒன்பதாயிரத்து சில்லற அப்படின்றது இதில் போட்டுட்டோம்னா நீங்கள் இருபத்தி ரெண்டாயிரத்தில் இந்த ஒன்பதாயிரத்தை போட்டு பாருங்களேன், மைனஸ் பண்ணி பாருங்களேன், நீங்கள் உங்களுடைய லிமிட் பதினாலாயிரம் அப்படின்றது அந்த இடத்துல வந்துடும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க பண்ணுறாங்க. அது ஒரு நல்ல விஷயம்தான். பட் இதில் மற்றபடி வந்துட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. நான் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். தேவைக்காக மட்டும் யூஸ் பண்ணுறேன். எனக்கு தேவைன்னா மட்டும்தான் வாங்குவேன், தேவையில்லாமல் வாங்க மாட்டேன். ஸோ என்னுடைய வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்கிட்ட பகிர்ந்தது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. இதில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும் இந்த அப்ளிகேஷனை பற்றி. நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு மூணு வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதை பற்றி ஓரளவுக்கு எனக்கு தெரியும். நீங்கள் கமெண்ட் மூலியமாக சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கான வந்து கேள்விக்கான பதிலை நான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் டெக்ஸ்ட் மூலியமாக பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து வீடியோ அப்படின்றது கூட பண்ணி கொடுக்குறேன் நான். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.